1/1/2026 தேதியை தகுதி நாளாக கொண்டு சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று வரைவு வாக்காளர் பட்டியல் இன்று 19/12/2025 அன்று வெளியிடப்படுவதற்காக நாம் எல்லாமே கூடியிருக்கோம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி 1/1/2026 தேதியை தகுதி நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தமானது 4/11/2025 முதல் நடைபெற்று வருகிறது. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதன் தொடர்ச்சியாக வரைவு வாக்காளர் பட்டியல் கன்னியாகுமரி மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் அவர்களால் இன்று பிற்பகல் 3 மணிக்கு வெளியிடப்படுகிறது. இதில் நம்ம 27/10/2025 அன்னைக்கு நம்ம வாக்காளர் பட்டியலில் எவ்வளோ வாக்காளர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறத டீட்டெயில் உங்கள் கையில் இருக்கும். ஆண் வாக்காளர்கள் மொத்தமாக 7,92,064, பெண் வாக்காளர்கள் 8,00,643, இதர வாக்காளர்கள் 165ன்னு மொத்த வாக்காளர்கள் 15,92,872 இருந்தது. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம சிறப்பு தீவிர திருத்தத்தின்படி திருத்தத்தில் வந்து இறந்த வாக்காளர்கள் வந்து 56,950 வெளியிடப்படுது அப்படிங்கிற வாக்காளர்கள் எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயில் என்னன்னா டீட்டெயில் வந்து கையில் இருக்கு. ஏற்கனவே வந்து ரேஷன் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு முன்னாடி இதுக்கான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்றதுக்கான இதுதான் கொடுத்துருக்காங்க. பிறப்பு சான்றிதழ், அதுக்கப்புறம் இது பாஸ்போர்ட் காப்பி இருந்துச்சுன்னா, அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்கூல் காலேஜில் படித்த அந்த ஸ்கூல் சர்டிஃபிகேட், எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸ் எதுனா இருந்தாக்கும் அதையும் நம்ம இணைச்சி ஃபார்ம் 6 கொடுத்துடணும். நம்ம ரெவென்யூ மூலமாக கொடுக்கப்படுகிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பட்டியலர், பழங்குடியினர் அல்லது யாதொரு சாதி சான்றிதழ் யாரும் அவங்களுடைய தமிழ்.
இவங்க டிஆர்ஓ பண்ணினது தான் இப்போ வருஷம் தான். நம்மளுடைய எஸ்ஐஆர்ல வந்து நம்ம ஃபைனலி 1,53,373 பேரை தான் நம்ம வந்து ஏஎஸ்டி லிஸ்ட், அதுதான் நம்மளுக்கு ரொம்ப குரூஷியலானது. ஸோ ஏஎஸ்டி லிஸ்ட்டை நம்ம ஃபைனலைஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த இவங்களுடைய லிஸ்ட் மட்டும் இப்போ டிராஃப்ட் ரோலில் வந்து அந்த ஏஎஸ்டியில் இல்லாதவங்களுடைய பெயர் தான் இதில் இருக்கும். ஓகே, ஸோ அது இருக்கும். அந்த ஏஎஸ்டி லிஸ்ட்டில் இருந்தவங்களுடைய பெயர் வந்து தனியாக வந்து நம்மளுடைய DO வெப்சைட்லேயே போட்டிருப்பாங்க, மேம் சிஓ வெப்சைட்லேயும் போட்டுடுவாங்க. ஸோ அது வந்து இஆர்ஓ கிட்ட தனியாக இருக்கு. ஸோ அது மாதிரி ஷிஃப்டடு, டெத்து இல்லை பர்மனெண்ட்லி டபுள் என்ட்ரி இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இன்கேஸ் அப்படி இல்லை அப்படின்னாக்கா அவங்க தனியாக வந்து சொல்லலாம். So that is one part, அதுதான் முக்கியம். அதுக்கு அடுத்து வந்து ஃபார்ம் 6 நமக்கு தெரியும். ஃபார்ம் 6 நம்ம கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஆல்ரெடி ஒரு ரவுண்டு ஸ்பெஷல் கேம்ப் வச்சுட்டோம். இப்போ வந்து காலேஜஸில் போயிட்டு இஆர்ஓஸ் 6 பேருமே வந்து அவங்கவுங்க ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடிய காலேஜஸ் ப்ளஸ் +2 ஸ்டூடெண்ட்ஸ், முடிக்க போகிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 18 இயர்ஸ் ஆக போகிறவங்க அவங்கள வந்து எல்லா ஸ்கூல்ஸில் இருக்கக்கூடிய +2 ஸ்டூடெண்ட்ஸும் எல்லா காலேஜஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸையும் போயிட்டு ஃபார்ம்ஸை நம்ம கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5000 ஃபார்ம்ஸ்க்கு மேலே வந்து கொடுத்துட்டோம். அது தொடர்ந்து அதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸை வந்து அதை நம்ம என்கரேஜ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்து இப்போ வந்து புதுசாக பார்த்துட்டு நம்ம ஊருக்கு யார் குடி வந்திருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து வந்து ஃபார்ம் 6 வந்து நம்ம கலெக்ட் பண்ணணும். ஸோ ஃபார்ம் 6 கலெக்ஷன் ரெண்டு விதம். ஒன்று நேரடியாக ஃபார்மை நம்ம வாங்கிக்கலாம். சஃபிஷியண்ட்டாக நம்பர்ஸ் வந்து ஆல்ரெடி பிஎல்ஓ கிட்டே கொடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு எக்ஸ்ட்ரா தேவை இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் யங் ஓட்டர்ஸை வந்து ஆன்லைனில் சப்மிஷன் பண்ணுறதை நம்ம கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும். ஸோ டிரெக்டாக அவங்க ஆன்லைனில் சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து என்கொயரி எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது வந்து ரொம்ப முக்கியமானது, ஃபார்ம் 6 கொடுத்தாலும் இந்த தடவை வித் டிக்ளரேஷன் ஃபார்ம் தான் கொடுக்கணும். ஸோ வெறும் ஃபார்ம் 6 மட்டும் ஃபில்அப் பண்ணி கொடுக்காம அது கூட டிக்ளரேஷன் ஃபார்ம், கரெக்டாக டிக்ளரேஷன் ஃபார்மையும் இணைச்சு கொடுக்கணும். அண்ட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் வந்து இவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த டாக்குமெண்ட்ஸ் which நம்ம ஆல்ரெடி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒன்று வந்து பண்ண சொல்லுங்க. ஸோ நாமளும் நிறைய கேம்ப்ஸ் போடுவோம். ப்ளஸ் நீங்களும் உங்கள் லெவலில் கேம்ப்ஸு, மல்டிபிள் கேம்ப்ஸ் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு புதிய வாக்காளர்கள், புதிதாக இடம்பெயர்ந்து குடிபெயர்ந்திருக்கக்கூடிய வாக்காளர்கள், அந்த மாதிரி எல்லாருமே நம்மளுடைய கான்ஸ்டிடியூவன்சியில் நம்ம மாவட்டத்தில் வசிக்கக்கூடிய எல்லாருக்குமே வாக்காளர் பட்டியலில் இடம் பெறதுக்கு நம்ம வந்து பண்ணணும். ஸோ கமிஷனுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இது வரைக்கும் என்ன 4 நவம்பர்ல இருந்து சொல்லியிருந்தாங்களோ அது எல்லாமே அவங்க என்ன சொல்லியிருக்கோம், நம்ம வந்து கடைப்பிடிச்சிருக்கோம் அப்படிதான் சொல்ல முடியும். ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அவங்க கொடுத்தது ஒவ்வொரு ஸ்டேஜஸாக வந்து ரூல்ஸை வந்து பியூரிஃபை பண்ணிட்டே வந்திருக்கோம். இந்த காலகட்டத்திலையும் என்ன பண்ணணும் அப்படின்னு இந்த இடத்துல நம்மளுக்கு ஒன்றே ஒன்று தான் வரும். இந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் வந்து சப்போஸ் எவ்வளோ பேருக்கு கமிஷன் வந்து நோட்டீசஸ் இஷ்யூ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு க்ளூ இல்லை. ஓகே, ஸோ எல்லாமே முடிச்சாச்சு, எல்லாமே டேட்டா போயிடுச்சு. ஸோ ஏஎஸ்டியில் இந்த நோ மேப்பிங்னு ஒன்று வச்சிருந்தோம். நமக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், ஒவ்வொருத்தங்களையும் அவங்க 45 வயசுக்கு மேலே இருக்கவங்கள செல்ஃப் மேப்பிங் பண்ணியிருந்தோம். 45 வயசுக்கு கீழே இருக்கவங்களுக்கு ப்ரோஜனி மேப்பிங்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா இல்லை தாத்தா பாட்டி கூட மேப் பண்ணியிருந்தோம். So that is called mapping. So அதை நம்ம முடிச்சிருக்கோம். ஸோ அதில் இல்லாமல் இப்போ வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன யாருக்கு இது வந்து என்ன சொல்றது நோட்டீசஸ் ஜெனரேட் பண்ண போகிறது அப்படின்னு தெரியும். அது இன்னைக்கு நைட்டு நாளையிலேருந்து தெரியும். ஸோ அந்த நோட்டீசஸை வந்து ஹியரிங் பண்ணுறதுக்கு அடிஷ்னல் ஏஇஆர்ஓஸ் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அது மாதிரி முன்னாடி உங்களுக்கு தெரியும், 6 தாலுக்காவுக்கு 6 தாசில்தார் இருந்தாங்க, ட்ரிபிள் எஸ் தாசில்தார் இருந்திருப்பாங்க. இப்போ கமிஷனர் நாகர்கோவில் மாதிரி முனிசிபாலிட்டி கமிஷனர்ஸ் இருந்தாங்க. பட் அது இல்லாமல் இப்போ நம்ம அடிஷ்னலாக ரெண்டு ரெண்டு பேரை போட்டு மொத்தம் 33 ஏஇஆர்ஓ ஆர் அடிஷ்னல் ஏஇஆர்ஓ போட்டிருக்கோம். ஸோ இவங்க எல்லாருக்கும் எந்தெந்த பாகத்துக்கான கிளைம்ஸ் வந்ததுன்னா இவங்க என்கொயரி பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் பார்த்து நம்ம பிரிச்சிருக்கோம். அதுவும் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க இன்னைக்கு முடிச்சதுக்கப்புறம். ஸோ அவங்க தான் வந்து என்கொயரி ஆஃபீஸர்ஸாக இருப்பாங்க அந்த 33 பேரும். ஸோ அவங்க 33 பேர் தான் நமக்கு இனி அடுத்து குரூஷியல், ரொம்ப முக்கியமானவங்க. யாருக்கு நம்ம இப்போ வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகு ஃபைனல் ரோல் ரிலீஸ் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் அடுத்த முக்கியமான நபர் யாரு நமக்கு எல்லாம் அப்படின்னாக்க additional AEROs and AEROs. Okay, அவங்களையும் எல்லாரையுமே நம்ம வந்து ரெவென்யூ தாசில்தார்ஸ் தான் போட்டிருக்கோம். எக்ஸப்ட் 5 முனிசிபாலிட்டியோட கமிஷனர் பிளஸ் கமிஷனர் கார்பரேஷன் தவிர மீதி எல்லாருமே எல்லா ஸ்பெஷல் தாசில்தார்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களையும் நம்ம போட்டாச்சு. கமிஷன் வந்து அப்ரூவல் பண்ணி this is இங்கே மட்டும் கிடையாது, ஆல்மோஸ்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்லையும் இது போட்டிருக்கோம். So I hope we have done the exercise, நல்லா பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ வேறு ஏதாவது நீங்கள் ஃபீட்பேக் கொடுக்கணும்னா ஒன்று ரெண்டு ஃபீட்பேக் கொடுத்து
ஆன்லைன் ஐட்டம்லாம் சேர்ந்துருக்கா? ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இன்க்ளூட் இருக்கா?
எல்லாமே சரி.
ஆன்லைனில் ஃபார்ம் 6 கொடுத்தா மட்டும் வந்திருக்காது.
ஃபார்ம் 6க்கு நம்ம இன்னும் இன்க்ளூட் பண்ணல, இனிமே தான் include.
இன்னும் இருக்காது.
Okay, anything you want to say something? Exercise எப்படி இருந்தது, வெதர் you are satisfied, அதுதான் கேட்குறேன்.
ஓகே, அது வந்து நான் அன்னைக்கு சொன்னது மாதிரி தான்.
ஓகே,
நீங்கள் வந்து நீங்களும் உங்களுடைய சபார்டினேட்ஸ் எல்லாம் 300% ஈவன் உங்களுடைய முழு இது நீங்கள் பண்ணி முடிச்சிட்டீங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு ஒரே ஒரு டவுட் மட்டும், நீங்கள் மேடம் இப்போ சொன்ன கணக்குப்படி ஆல்ரெடி நம்ம இந்த டாப்பில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா?
ம் ம்
பட் இதில் நேம் வந்திருந்தாலும் இவங்களுக்கு நோட்டீஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்கா?
இதில் 1 or 2 people, கொஞ்சம் பீப்புளுக்கு வரக்கு சான்ஸ் இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, சப்போஸ் அந்த மேப்பிங்னு ஒரு கேட்டகரி பண்ணியிருந்தோம் இல்லையா, நம்ம மேப்பிங்ல இதுதான் நான் சொன்னேன்.
சான்சஸ்.
நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது 2002 ரோல தான் நம்ம பண்றோம். இப்போ எல்லாமே 2002 ரோலுக்கு தான் வந்துட்டு போயிட்டு மேப் ஆகுது, சரிங்களா? ஸோ இதுல இருக்கக்கூடியவங்களோடது ஒருவேளை அவங்களுடைய அப்பா பேரோ அம்மா பேர்லையோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன டிஸ்கிரிபன்சிஸ் இருந்ததுனாலும் அவங்க நோட்டீஸ் டக்குன்னு ஜெனரேட் பண்ணிடுவாங்க. பட் இந்த நோட்டீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பயப்பட தேவையில்லை. Because again the AEROs நம்ம தாசில்தார்ஸ் தான் என்கொயரி ஆஃபீஸராக இருக்கிறதுனால அவங்க ஜஸ்ட் ஒரு ஹியரிங் மட்டும் கொடுத்துட்டு இது மாதிரி இருக்குது, அப்பா பேர் இதுதானா தாத்தா பேர் இதுதானா அப்படின்றத கேட்பாங்க. உங்க சம்டைம்ஸ் அந்த ப்ரோஜனில தான் வந்து நிற்கும், வேற எதுலையுமே வரவே வராது. ஸோ சில பேருக்கு இப்போ ஆண் பெண் அந்த மாதிரி டிஸ்கிரிபன்சிஸ் எல்லாமே முடிச்சாச்சு. 85 வயசுக்கு மேல இருந்த எல்லாரையும் நம்ம வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டாக எடுத்தாச்சு. 100 வயசுக்கிட்ட இருந்தவங்களே எடுத்தாச்சு. அதே மாதிரி விஐபி லிஸ்ட்டை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ், லீடர்ஸ் யாராவது இருக்கவங்க அவங்களுடைய லிஸ்ட்டை வெரிஃபிகேஷன் முடிச்சாச்சு. லாஜிக்கல் டிஸ்கிரிபன்சி தான். இப்போ நான் சொன்ன மாதிரி ஏஎஸ்டி லிஸ்ட்டை நம்ம கம்ப்ளீட் வெரிஃபிகேஷன் எடுத்துட்டோம். இந்த ஃபைனல் பார்ட் வந்து லாஜிக்கல் டிஸ்கிரிபன்சிஸ். அந்த லாஜிக்கல் டிஸ்கிரிபன்சிஸ் இருக்கிறதுல தான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த நோட்டீசஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக தான் நம்ம அடிஷ்னல் தாசில்தார்ஸை போட்டோம்.
நோட்டீசஸ் வந்து பிஎல்ஓ மூலம் வருமா? எப்படி பிஎல்ஓ போய் வருமா இல்லை எப்படி நோட்டீஸ்?
பிஎல்ஓ மூலமாக தான்.
பிஎல்ஓ வந்து அந்த
So that is remote chance பார்த்துக்கலாம். பட் எல்லாம் நம்ம தாசில்தார்ஸ்ட்டு தான் இருக்குது அப்படின்றத நான்
வாழ்த்து மேடம். நான் கொஞ்சம் வந்து மாவட்டத்தில் ஒரு 75,849 பேர் நிரந்தரமாக குடி இல்லாதவங்க. இது வெளிநாட்டில் இருக்கவங்கள இதில் உட்படுறாங்களா எப்படி தெரியல.
வெளிநாட்டில் அவங்க இருந்தாலும் அவங்க டெம்பரரி ஒர்க்கர்ஸ். அங்கே வந்து குடியுரிமை வெளிநாட்டில் வாங்கியிருந்தால் மட்டும்தான் அவங்க இந்திய குடியுரிமை இருக்காம இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஓட்டை நம்ம இங்கே ரீட்டைன் பண்ணி தான் வச்சுருக்கோம். அவங்க குடும்பத்தில் அம்மா அப்பா இருக்கவங்க அதை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அவங்க மோஸ்ட்லி ஓட்டு போடுறதுக்கு இங்கே வருவாங்க. அதர்வைஸ் அவங்க இந்திய குடிமக்களாக இருந்தால் அவங்க இங்கே தான் இருக்காங்க.
இல்லை இல்லை, அங்கே ஃபாரின் சிட்டிசனாக இருந்தால் அதான்
அதான் அவங்களுக்கு
இல்லாமல் இருந்தால் நம்ம இங்கே என்ன செய்ய சேர்த்துக்கலாங்களா?
அப்படிதான் இருக்காங்கல்ல. இப்போ நம்ம ஊர்ல கொட்டாரம் அந்த இந்த சைடு ஏதோ சொல்லுவாங்க, உங்க ஊர் அழகப்பபுரம், அங்கெல்லாம் நிறைய ஃபாரின்ல தான் இருக்காங்க. So they're all leaving. Thank you. So we are satisfied தானே? ஸோ ரிலீஸ் பண்ணிடலாம் இல்லையா?
ஆமாம்.
Very good, thank you. சட்டமன்ற தொகுதியாக ஃபர்ஸ்ட் நம்ம ரிலீஸ் பண்ணிப்போம். தென் ஃபைனலி ஒரு இது. So we will start from 229 Kanyakumari.
பேக்ல கொஞ்சம்
ERO அவங்க எல்லாருக்கும் இருக்கும். என்னது பேங்க்
இங்க பாருங்க,
எல்லா கட்சியும் முடியுங்க. எல்லாம் காங்கிரஸ் நீங்களும் முடியுங்க.
இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க சார், எல்லாரும் இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க மேடம்,
கேமரா கேமரா
எல்லாரும்.
இல்ல
அண்ணா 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 கையை கை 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 ஆனந்த் பக்கத்தில் போக
இல்ல, முடிக்கட்டும், எல்லாரும்
சார் சார் சரி, இங்க பாருங்க ஆனந்த் வாங்க, இங்க பாருங்க.
Okay okay okay. உன் ஃப்ளாஷ் எடு, ஃப்ளாஷ் எடு. எடுத்துட்டேடா?
எடுத்து
ஆ okay okay.
அதை கெட்டும் போதே ஒரு கண்டிஷன் போட்டு வச்சிருக்காரு. எடுத்து முடியாது, எடுத்து முடியாது.
இங்கே பாரு அண்ணா, எனக்கு ஃபோனை மாற்றுங்கண்ணா.
யார் போனா?
இங்கே பாருங்க. Okay, done. Okay.
Okay okay. அனைத்து கட்சியினரையும் எல்லா கட்சி.
ரெண்டு காப்பி.
சரி, பேக்கில் வரீங்களா? நாங்கள் திருட்டா.